ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, கடவுள் மனிதனானது மனிதன் கடவுளாக. ஏரானிமஸுடைய வார்த்தைகள். கடவுள் மனிதனானது மனிதனாகிய நாம் கடவுள் சாயலாக மாற வேண்டும் என்பதற்காக இந்த நாளுடைய நற்செய்தி கிளாசிக்கலான ஒரு அழகான ஒரு பகுதி, நாம் எல்லாருக்கும் தெரிந்த பகுதி, சக்கேயு பற்றிய ஒரு வாழ்க்கை குறிப்பு. சக்கேயு பற்றிய வாழ்க்கை குறிப்பு என்ன நீங்கள் பார்த்தீர்கள், ஆனால் நீங்கள் என்ன கேட்கப் போகிறீர்கள் என்பதுதான் ஒரு வித்தியாசம். அதாவது இந்த நாளுடைய நற்செய்தியில் நிறைய முரண்பாடுகளை நாம் பார்க்கலாம். There are lot of paradoxes, முரண்பாடுகள். எப்படி கடவுள் முரண்பாடுகள் நிறைந்த வாழ்க்கையை சரி செய்கிறார், நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட முரண்பாடுகளில் நாம் வாழ்கின்றோம், அதை சரி செய்வது கடவுள் என்பதை உணர என்ற நாளுடைய நற்செய்தி ஒரு அழைப்பு. நாளுடைய நற்செய்தியிலிருந்து ஒரு மூன்று முரண்பாடுகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, பெயர், the name of Zakkeyu. Zakkeyu என்ற பெயரிலே ஒரு முரண்பாடு இருக்கிறது. என்னவென்றால், சக்கேயு என்ற பெயருக்கு என்ன அர்த்தம் என்றால் கபடற்றவர் அல்லது தூயவர் என்றுதான் அர்த்தம். ஆனால் பெயருக்கேற்ற வாழ்வு அங்கு இல்லை சக்கேயுவிடத்தில். பெயர் தூயவர் என்பது அவருடைய அர்த்தம், ஆனால் வாழ்ந்தது அத்தனை பாவ அழுக்கு நிறைந்த வாழ்க்கை வாழ்கிறார். So there is a paradox in his life. இரண்டாவது, வழக்கமாக நாம் ஜெபிக்கின்ற பொழுது எப்படி ஜெபிப்போம்? வானத்தை அண்ணாந்து பார்த்து இப்படிதான் ஜெபிப்போம். Which means கடவுள் மேலே, மனிதன் கீழே. This a naturality. ஆனால் இன்றைய நாளுடைய நற்செய்தி முரண்பாடு என்ன? மனிதன் மேலே, சக்கேயு மரத்தில் இருக்கிறான், கடவுள் கீழே இருக்கிறார். It's another paradox, முரண்பாடு நிறைந்த வாழ்க்கை. மூன்றாவது முரண்பாடு, அதாவது சக்கேயு வரி தண்டுபவர்களுக்கெல்லாம் தலைவர், செல்வர், தலைவர், பதவியில் உயர்ந்தவர், படைபலம் எல்லாவற்றிலும் உயர்ந்தவர். ஆனால் பாடி ஸ்ட்ரக்சர் குட்டையானது. That's another paradox, முரண்பாடுகள். ஆனால் இந்த முரண்பாடுகள் நிறைந்த வாழ்க்கையை எவ்வளவு அழகாக கடவுள் இயேசு சரி செய்கிறார். That is a beauty, இல்லையா? அவருடைய வாழ்க்கையே ஒரு திருப்பமாக மாற்றுகிறார். உன் வீட்டில் நான் தங்க வேண்டும். உடனடியாக அந்த முரண்பாடுகள் களையப்பட்டு மகிழ்ச்சி பொங்குகிறது. என் உடைமைகளில் பாதி ஏன் 4 மடங்காக நான் திருப்பி தருகிறேன். அன்புக்குரியவர்களே, கடவுள் என்பவர் யார் என்றால் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்பவர். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய முரண்பாடுகள் இருக்கும். உதாரணத்துக்கு நம்முடைய சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்பாடுக்கு நாம் ஒன்று சொல்லுவோம், இன்னொன்று செய்வோம். தனிப்பட்ட முறையில் திருமண வாழ்வில், குடும்ப வாழ்வில் சிந்தித்து பாருங்கள், நாமும் முரண்பாடுகள் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இரண்டாவது, கிறிஸ்துவ வாழ்வா கிறிஸ்துவர்களாக நாம் இருப்போம், ஆனால் கிறிஸ்துவ கடமைகளையும் பொறுப்புகளையும் வாழ மாட்டோம் பல நேரங்களில். அதுவும் ஒரு முரண்பாடு நம் வாழ்க்கையில் கூட இருக்கலாம். இன்னும் கூட பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் ஒரு முரண்பாடு. அதாவது கோவிலில் பக்தி, கோவிலில் ஜபங்கள், ஜபம் ஜபம் ஜபம், ஆனால் ஜபத்திற்கும் வாழ்வுக்கும் தொடர்பே இருக்காது. அது ஒரு முரண்பாடு. எல்லாரோடும் நன்றாக பேசுவோம், மனைவியிடம் அன்பாக பேச மாட்டோம், பிள்ளைகளோட நேரத்தை செலவழிக்க மாட்டோம். முரண்பாடு. ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் எங்கெங்கு அந்த முரண்பாடுகள் இருக்கிறது என்பதை நாம் சிந்திப்போம். முரண்பாடுகள் எல்லாம் சரி செய்யதான் ஆன்மீகம், முரண்பாடுகள் எல்லாம் சரி செய்து கொள்ளதான் கடவுள் இருக்கிறார். ஆக நம்முடைய வாழ்க்கையில் எங்கெங்கே எந்த இடத்தில் மாறுபட்ட முரண்பாடுகள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் சிந்திப்போம். கடவுள் நிச்சயம் நம்மையும் பார்த்து என்ன சொல்கிறார்? மரத்திலிருந்து கீழே வா. அப்படி என்றால் வெறும் மரத்திலிருந்து இறங்கி வருவது அல்ல, உன்னுடைய பழைய பாவ பலவீன வாழ்க்கையிலிருந்து இறங்கி வா என்று ஆண்டவருடைய அழைப்பை நாம் உணர்வோம். முரண்பாடுகள் எல்லாம் சரி செய்து கடவுளுக்குள்ளாக எப்போது வாழக்கூடிய அற்புதமான மனிதர்களாய், மக்களாய், திருமண குடும்ப வாழ்வு கிறிஸ்துவ குடும்பங்களாக வாழ இறைவனிடத்தில் நாம் ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.